அதாவது எனக்கு தோளுக்கு தோளாகவும் இன்னைக்கு சாப்பாடு செலவுக்கு அவங்களால முடிஞ்ச உதவியும் பண்ணியிருக்காங்க. அவங்க சிறு உரையாற்றுவாங்க. அனைவரும் கேட்டு மகிழுங்க.
கருவூரார், அகத்தியர், மார்க்கண்டேயர் மூவரையும் தொழுது, உன்னை எறிந்தால் உன்னை எறிந்தால் நீ உலகத்தை நீ ஆளலாம், தன்னை எறிந்தால் தன்னை எறிந்தால் தனக்கொரு கேடில்லை என்று கூறி என் உரையை துவங்குகிறேன். கடகலக்கணமாக இருக்கணும், இல்லை மிதுன லக்கணமாக இருக்கணும், ஏழில் சனி கட்டாயம் இருக்கணும். ஒன்று பையனுக்கு இருந்திருக்கணும், இல்லை இந்த பொண்ணு ஜாதகப்படி இருந்திருக்கணும், இல்லை ரிஷப லக்கணமாக இருந்து தாரதோஷ இது ஏற்பட்டிருக்கணும், இல்லை இந்த லக்னாதிபதி வந்து அந்த லக்கணத்தினுடைய லக்கணாதிபதி போய் அந்த ஏழில் மிதுனத்தில் உட்காந்துருக்கணும். உபயத்தில் இருந்துட்டாலே அப்போ இந்த மிதுன லக்கணம் இந்த உபயத்தில் இருந்துட்டு இதனால தான் அந்த அந்த குறை வந்து இருந்திருக்கு. வஞ்சிக்காதீங்க, அது நம்மளை வாழ விடாது. அதில் மிதுனத்தை என்ன செய்யணும்னா, மிதுனத்தை பகைக்காது, புத்தியால் அடிப்பான். மிதுனத்தை மிதுனத்தை பகைச்சிட்டோம்னா நம்மளை புத்தியால் அடிப்பாங்க. புரியுதுங்களா? அதாவது முதன மிதுன லக்கணக்காரரு ஒருத்தர் வலுவானவர், புதன் வலுவாக உள்ள ஒரு லக்கணக்காரரையோ புதன் வலுவாக உள்ளவரையோ நாம் பகைத்தால் அவர்கள் நம்மை புத்தியால் அடிப்பார்கள். அதே மாதிரி கன்னி, கன்னி வந்து பெண் ஆண் பெண் கணவன், அதாவது கணவன் மனைவி கிடைக்காமல் தடுப்பான். அதாவது கன்னி லக்கணக்காரவங்களை வந்து நம்ம அதாவது வ வஞ்சிச்சோம், அதாவது வஞ்சிச்சோன்னு வைங்க, நம்மளை வந்து கணவனோ மனைவியோ கிடைக்க விடாமல் த நம்மளை தடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி தனுசு லக்கணக்காரவங்களை நம்ம வந்து வஞ்சிக்கக்கூடாது. இந்த உபயத்தையே நாலு உபயத்தையுமே வஞ்சிக்கக்கூடாது. அப்போ தனுசை வந்து வஞ்சிக்கக்கூடாது. தனுசை வஞ்சிச்சோம் அப்படின்னம்னா தனுசு லக்கணக்காரவங்க பெண் பிள்ளை இல்லாமல் ஏங்குவாங்க. பெண் பிள்ளைக்காக அந்த தனுசு லக்கணக்காரவங்க அந்த வஞ்சிச்சாலும் வஞ்சிக்கிறவங்களும் ஏங்குவாங்க. அந்த தனுசு லக்கணம் உபய லக்கணக்காரர்களும் ஏங்க ஏங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மீ மீனங்க ஆண் வாரிசு இல்லாமல் ஏங்குவார்கள். புரியுதுங்களா? மீன் மீனை வந்து ஆண் வாரிசு இல்லாமல் ஏங்குறதுக்கு வழி இருக்குது. இதையெல்லாம் போக கடகலக்கணத்தில் பிறந்துங்க தாயை வஞ்சிக்கக்கூடாது. அதாவது கடகலக்கணத்தில் ஒரு நம்ம பிறந்துட்டோம்னு வைங்களேன், தாயவோ பெண்ணையோ பெண்ணை வஞ்சிக்காமல் வாழ்ந்தோம்னா நாம் சுபிட்சமாக ஓரளவுக்கு இந்த வாழ்க்கையை வந்து கடந்து போகிறதுக்கு நம்மளுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மகரம், மகர லக்கணத்தில் நம்ம பிறந்துட்டோமா, நம்ம ஏற்கனவே கர்ம லக்கணத்தில் பிறந்திருக்கோம். புரியுதுங்களா? கர்ம லக்கணத்தில் பிறந்திருக்கோம். அதான் அதே மாதிரி அந்த கர்ம மகர லக்கணத்தில் பிறந்தவங்க கிட்ட ஒரு திட்டுக்கிட்டு வாங்கிடக்கூடாது, ஒரு அவச்சொல்லு வாக்கு வாங்கிடக்கூடாது. அதே அதே மாதிரி கர்மக்காரங்க ஏன் அப்படின்னாக்கா அவனுடைய பிறப்பே கர்மா, பிறப்பே கர்மா அப்படிங்கும்போது அவன் என்ன சொன்னாலும் நடக்கும். அது வந்து அந்த பாகையில் ஒரு பாயிண்ட் அவுட்டில் நான் இப்போ ஏற்கனவே நாங்கள் இந்த வீடியோவில் சொல்லியிருப்போம். அது ஏன் சொன்னோம் அப்படின்னம்னா, இது வந்து மற்றவங்க சொல்லலாம், நான் மிதுன லக்கணம்தான், இதை மாதிரி எனக்கு நடக்கலையே, அது இல்லை, மனிதன் மனிதனாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். புரியுதுங்களா? மனிதன் மனிதனாகவே இருந்துட்டா இந்த பிரச்சனைக்கெல்லாம் வழி இல்லை. அதாவது காளிதாசர் வந்து ஒரு வயல் வழியாக நடந்து போயிட்டு இருந்தாருங்களாமா. எப்படிங்க? காளிதாசர் வந்து ஒரு வயல் வழியாக நடந்து போயிட்டு இருக்கையில் அவருக்கு தண்ணி தாகம் எடுத்துச்சுங்களாம். தண்ணி தாகம் எடுக்கும்போது என்ன பண்ணாராம், ஒரு பெண்மணி குடத்தில் தண்ணி கொண்டுட்டு வந்திருக்காங்க. தண்ணி கொண்டுட்டு வந்திருக்கும்போது அம்மா கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு காளிதாசர். அப்போ அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்களாம், நீங்கள் யார் சார், புதுசாக இருக்கே, நீங்கள் யார், தண்ணி கேட்குறீங்க சரி, ஆனால் உங்களை இந்த ஊரில் பார்க்கல, புதுசாக இருக்கே அப்படின்னு அந்த அம்மா கேட்டிருக்காங்க. அதுக்கு காளிதாசர் என்ன சொல்லியிருக்கிறாரு, நம்ம பெரிய அறிஞன்னு சொன்னால் இந்த அம்மாவுக்கு தெரியவா போகுது, அதனால் நம்ம என்ன சொல்லுவோம், நான் ஒரு பயணிமா அப்படி ஒரு பயனாளி, அதனால் இந்த வழியாக வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படி இல்லையே, நீங்கள் பயணின்னு சொல்கிறதுக்கு அர்த்தமே இல்லையே, உலகத்திலேயே ரெண்டே ரெண்டு ரெண்டு பயணி தானே இருக்காங்க, சூரியர் சந்திரன், ஒன்று சூரியன் ஒன்று சந்திரன், இரவும் பகலுமா அவங்க ரெண்டு பேர் மட்டும்தானே பயணிக்கிறாங்க, நீங்கள் எப்படி பயணின்னு சொல்லலாம் அப்படின்னு அந்த அம்மா கேட்டிருக்கு. அப்போ அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, என்னடா இப்படி சொல்லுது, இல்லைங்கம்மா நான் ஒரு விருந்தினர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. விருந்தினர்னா ரெண்டே ரெண்டு தானே உலகத்திலேயே இருக்குது, ஒன்று செல்வம், ஒன்று ஒன்று செல்வம் ஒன்று இளமை, இந்த ரெண்டுமே வரும் ஆனால் போயிடும் மறைஞ்சிரும், அதனால் இந்த ரெண்டு தானே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கு. என்னடா இந்த இந்த பெண்ணு இப்படியே தண்ணி கொடுக்காம இப்படியே சொல்லுது, எம்மா நான் பெரிய பொறுமைசாலிமா அப்படின்னு சொல்லியிருக்கிறார் காளிதாசர். அப்போ அதுக்கு அந்த அம்மா என்ன சொல்லியிருக்கு, அதுவும் இல்லை சார், அது எப்படி நீங்கள் பொறுமைசாலின்னு சொல்ல முடியும்? ரெண்டே ரெண்டு தானே உலகத்தில் இருக்குது. ஒன்று பூமி, ஒன்று ஒன்று பூமி ஒன்று மரம். ம பூமியில் என்ன பண்ணாலும் தாங்கிக்கிட்டே இருக்குது. மரத்தை எப்படி எவ்வளோ தூரம் வெட்டுனாலும் சரி, எத்தனை முறை கல்லை விட்டு எரிஞ்சாலும் சரி, கனி கொடுத்துக்கிட்டே இருக்குது. அப்போ பொறுமைக்கு பேர் இந்த ரெண்டு தான். நீங்கள் பொறுமைசாலின்னு சொல்கிற சொல்கிறீங்களே, அதை நான் ஏற்றுக்கிற முடியாது அப்படின்ற அந்த மாதிரி சொல்லுது. என்னம்மா இப்படி சொல்கிறீங்க? நான் சரிம்மா ஒரு பிடிவாதக்காரன்னு கூட என்னைய வச்சுக்கம்மா அப்படின்னு சொல்கிறாரு. என்ன பிடிவாதக்காரன்னு? அதுவும் இல்லை சார், பிடிவாதக்காரனும் உலகத்தில் ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்காங்க. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று தலையில் உள்ள முடி, கையில் உள்ள நகம். முடியும் வெட்ட வெட்ட வளருது, நகமும் வெட்ட வெட்ட வளருது, நம்மளை விட்டு போகவே மாட்டேங்குது. அதனால் அது ரெண்டுக்கு தான் சார் அந்த பிடிவாதக்காரன்றது பொருந்தும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ என்னடா இந்த அம்மா, எம்மா என்ன சொன்னாலும் இது பண்ணுற, ஏம்மா நான் முட்டாள்னே வச்சுக்கம்மா அப்படின்னு சொல்கிறாரு. முட்டாள்னு வச்சுக்கோ அப்படின்னா அதுவும் உலகத்தில் ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. ஒன்று ஆள தெரியாத மன்னனும், அந்த மன்னனுக்கு ஆள தெரியாத மன்னனுக்கு கைக்கூலியாக இருக்கிற அந்த அமைச்சனும் தான் உலகத்திலேயே முட்டாள் அப்படின்னு அந்த பெண் சொல்கிறா. ஆஹா, என்ன சொன்னாலும் இந்த பெண்ணு விடமாட்டேங்குதே அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா தாயே உங்ககிட்ட நான் எதையுமே சொல்ல முடியல, நான் எதை தான் சொல்ல அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணு காலில் விழுந்து காலில் விழுந்து நமஸ்கரிக்கிறார். அது சரஸ்வதி தேவியாக மாறி, ஐயா நீங்கள் என்னதான் வித்தகனாக இருந்தாலும் பிறப்பால் மானிட பிறப்பாக இருக்கீங்க, அதனால் மானிடன்னு சொல்ல தவறுந்து தவறி விட்டீர்களே, மானிடனா மானிடன்னு சொல்ல தவறிட்டீங்க, அதனால் மனிதன் மனிதனாக வாழ்ந்தால் இந்த வையகத்தில் வாழ்வாங்கு வாழலாம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.